Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Daily routine வந்து கொஞ்சம் பிஸியாக மாறினதுனால ரீசெண்டாக எந்த வீடியோஸுமே நான் அப்லோட் பண்ணலை. ஸோ ரெண்டு வீக்ஸுக்கு பின்னாடி அப்லோட் பண்ணுற வீடியோ தான் இது. இன்றைக்கான வீடியோவில் வந்து பேக்கிங் ரெசிபீஸில் இதுவுமே ஒரு முக்கியமான ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். இன்றைக்கி வீடியோவில் muffin ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கறது கப் கேக்ஸ் மாதிரி இருந்தாலும் கப் கேக்ஸுக்கும் மஃபினுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. நார்மலாக கப் கேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்ல ஃப்ளஃபியாகவும் கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். முக்கியமாக கப் கேக்ஸு மட்டும்தான் நம்ம ஃப்ராஸ்டிங் எல்லாம் பண்ணுவோம். மஃபினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு மெயினான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும். அதே டைமில் வெளி லேயரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அவனில் கொஞ்சம் ஓவராக பேக் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஹார்ட் தன்மை இருக்குமோ அதே மாதிரி இதில் வெளி லேயரெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்ட் தன்மையாக இருக்கும். மஃபினை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃப்ராஸ்டிங்கோ டெக்கரேஷனோ எதுவுமே வராது. ஜஸ்ட் வந்து இது வந்து ஒரு டீ டைம் அப்படி இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். கப் கேக்ஸுக்கும் மஃபினுக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இப்போ இந்த muffin எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துருவோம். இங்கே ஒரு பவுலில் அரைக்கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே கேக்கெல்லாம் பேக் பண்ணும்போது இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட்டாக இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு லைட்டான ஹார்ட் தன்மை உங்கள் கைக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகேயாக இருக்கும். சேம் டைம் பட்டர் நல்லா மெல்ட்டாகி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கேக்கும் வந்து கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும். ஸோ இந்த பட்டரோட ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் யூஸ் பண்ணது அன்சால்டட் பட்டர்ன்றதுனால ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் மார்ஜரின் இல்லாட்டி சால்டட் பட்டர் சேர்க்குறீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. பட்டர் சுகர் இது ரெண்டையுமே வந்து ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். மஃபின் டெக்ஸ்சர் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுக்கு அதோட ப்ரோசஸ் எல்லாமே வந்து நம்ம கேக் செய்கிற மாதிரியே தான் இருக்கும். பீட்டரை வந்து கண்டினியூஸாகவே நீங்கள் யூஸ் பண்ணாமல் அடிக்கொரு முறை இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதே டைமில் இந்த பவுலில் இருக்கக்கூடிய ஓரங்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பட்டர் அண்ட் சுகர் இது ரெண்டையுமே ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு இதுக்கு இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கான ரெசிபிக்கு நான் மூணு முட்டை தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த மூணு முட்டையும் ஒரே டைமில் சேர்க்காம ஒவ்வொரு முட்டையாக தான் சேர்த்துக்கொள்ளணும். ஒரு முட்டையை சேர்த்துட்டிங்கன்னா இந்த முட்டை வந்து இந்த பெட்டரில் நல்லா மிக்ஸ் ஆகாம வரக்காட்டி அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் சரி நல்லா பீட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம எப்பயும் ஒரு ரெசிபி செய்யும் போது அதுக்கு டைம் கொடுத்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து பார்த்து செஞ்சோம்னா அந்த ரெசிபியில் வந்து மிஸ்டேக் வரத்துக்கு மிச்சமே சான்ஸ் குறவாக தான் இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே ரிலாக்ஸாக டைம் கொடுத்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ரெசிபி பர்ஃபெக்டாக வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் முட்டையெல்லாம் பீட் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். அதோட ரெண்டு கப் அளவுக்கு மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு கண்டினியூஸாகவே நம்ம பீட்டரை யூஸ் பண்ணிக்கொள்வோம். பீட்டரை யூஸ் பண்ணுற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவு வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகும் வரக்காட்டி மட்டும்தான் இந்த பீட்டரை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஆட் பண்ண மாவு வந்து பெட்டரோடு மிக்ஸ் ஆகின மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகிடுச்சுன்னா உடனே வந்து பீட்டரை ஸ்டாப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு இந்த மாவும் பெட்டரும் வந்து மிக்ஸ் ஆனது பின்னாடி நான் பீட்டரை ஸ்டாப் பண்ணியிருக்கேன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மாதிரி மாவு மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே ஸ்பூனாலே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம கப் கேக்ஸ் எல்லாம் செய்யும்போது அதில் பெட்டரை வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். பட் இந்த மஃபினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அள்ளி போடக்கூடிய மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இந்த உங்களுக்கு பெட்டர் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் கப் கேக்ஸ் மோல்டுக்கு வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. எப்பயுமே கப் கேக்ஸ் மோல்டுக்கு நீங்கள் இதுக்கு ஃபில் பண்ணும்போது அதில் ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும் ஃபில் ஆகிற மாதிரி ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. சேம் டைம் அவனையும் வந்து ஒன் எயிட்டி சியில் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மாதிரி அவன் நல்லா ஹீட் ஆனது பின்னாடி இந்த கேக் ட்ரே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது எப்பயும் சொல்கிற ஒரு விஷயந்தான், லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெக்கை விட அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெக்கில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. Twenty to twenty five minutes மாதிரி நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மெயினாக வந்து இந்த muffin மேலே இருக்கக்கூடிய டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மஃபினை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வெளியில் இருக்கக்கூடிய லேயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கன் பேக்கரியிலலாம் வந்து கொஞ்சம் ஹார்ட் பன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இந்த மஃபினும் வந்து இருக்கும். இது பார்க்கறதுக்கு வெளி லேயரெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு இது சாஃப்டாக தான் இருக்கும். நார்மலாக இந்த சின்னவங்க இருக்க வீட்டில் கப் கேக்ஸை விட இந்த மஃபினுக்கு வந்து கொஞ்சம் விருப்பமாக இருப்பாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் லைட்டான ரோஸ்ட்டாக இருக்கிறதுனால அதில் டேஸ்ட்டும் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.